ஆனா சில பேர் நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சு போட்டி மேடையிலே ஆடிக்கிட்டு போட்டி எங்களுக்கும் திமுக தாங்க, ஒரு கவுன்சிலர் கூட ஆகல. அண்ணா கே பி ராமலிங்கம் சொன்னார், 1687 எம்எல்ஏக்கள் பாரதிய ஜனதா கட்சி எம்எல்ஏக்கள், 272 எம்பிக்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய எம்பிக்கள். நாங்க எங்களுக்கு அவங்களுக்கு தான் போட்டி, எங்களுக்கு அவங்களுக்கு தான் போட்டி. என்ன விளையாடுறீங்களா நீங்க? அண்ணா திமுக என்ன சாதாரண கட்சியா? பாரதிய ஜனதா கட்சி என்ன உலகத்திலே மிகப்பெரிய கட்சி. இந்த ரெண்டு கட்சி இன்னைக்கு சேர்ந்து போட்டியிடுகிறது. தமிழக மக்களை யாராலும் ஏமாற்ற முடியாது. அண்ணன் KSR Radhakrishnan சொல்வார், குளச்சலிருந்து கும்மிடி பூண்டி வரைக்கும் இதுவரையில் மக்கள் மாற்றி ஓட்டு போட்டு கிடையாது, ஒருமுகமாகத்தான் ஓட்டு போடுவார்கள். நான் இந்த மேடையில கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்கு மக்கள் செல்வாக்கோடு பெரும்பான்மையோடு என்றைக்காவது வெற்றி பெற்றிருக்கிறதா? 1967ஆம் ஆண்டிலிருந்து நீங்கள் கணக்கெடுத்து பார்க்கலாம். புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் 72 கட்சி ஆரம்பித்தார், 77 ஆட்சியை பிடித்தார். அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் திமுக கிட்டத்தட்ட சட்டமன்றத்தில் நுழையவே முடியவில்லை. கடந்த தேர்தலில் கூட ஒரு தவறு நடந்தது, சிறு தவறு. இல்லை என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது. பகிரங்கமாக நான் சொல்கிறேன், வருகிற 2026ஆம் ஆண்டு தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைப்பது உறுதி. அண்ணன் EPS முதலமைச்சராக உறுதி. மதிப்புக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், தமிழகத்தில் அண்ணன் EPS அவருடைய தலைமையில தான் ஆட்சி என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால தான் நாங்கள் கூட்டத்தோடு இருக்கிறோம். நான் ஒரு சமயம் அதிமுகவில் இருந்தேன், இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தாலும் கூட இன்றைக்கு எங்களுடைய அமித்ஷா அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதைத்தான் நாங்கள் சிறமேற்கொண்டு செய்வோம். அதிமுக இருக்கும்போது புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை செய்ய. ஆனால் இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அது செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம். அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆக நாங்கள் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெறுவதற்கு தோளோடு தோள் நின்று நாங்கள் பாதுகாப்போம்.